இதுக்கு பேர் வந்து சருகுமான்னு சொல்கிறாங்க. இந்த மான்கிட்ட ஒரு சிறப்பு குணம் என்னென்னா, அது நடக்கும்போது ஒரு காலை மட்டுமே அப்பப்போ தூக்கிக்கிட்டு நின்றுடுது. இது இந்த எல்லா மான்கள், அங்கே ஒரு 5-6 மான்களை பார்க்க முடிந்தது. அந்த 5-6 மான்களுமே ஒரு காலை மட்டும் ஒரு ஸ்டைலாக அப்படியே தூக்கிட்டு நிற்குது. அது 4 கால்களில் எதை வேண்டுமானாலும் தூக்குது. ஆனால் அது ஒரு வளைஞ்ச மாதிரி தூக்கிட்டு அப்பப்போ நின்றுட்டு அப்புறம் நடக்குது. ஒரு வித்தியாசமான நடையாக இருந்தது அது பார்ப்பதற்கு. இதற்கு பேர் சருகுமான்.
எக்ஸாக்ட்லிங்க.